Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு முகூர்த்த நாள். ஸோ நிறைய ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு திருமண யோகங்கள் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அது இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அதே சந்திரன் மிதுனத்துல தான் இருக்காரு. ஸோ அழகான ஒரு நாள் மேஷராசி அன்பர்களுக்கு. அதுவும் ஒரு சண்டே நமக்கு மனசுக்கு எவ்வளோ திருப்தியாக இருக்கும் இல்லையா? எந்த விதமான ஒரு போராட்டமோ மனசுல எந்த விதமான ஒரு குழப்பம் எதுவுமே கிடையாது. மேஷராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமையும். வியாபாரிகளுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், லாபகரமான நாளாக இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் மன அமைதி உண்டு. ஸோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுங்க செய்யுங்க. ஏன்னா லாபத்துல தான் சூரியன் இருக்காரு, பட் சனியோட இருக்கிறதுனால கொஞ்சம் அதனால நமக்கு தடைகள் ஏற்படலாம். இன்று சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸிங் டே அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த விதமான டென்ஷனும் இல்லை, ஆஃபீஸ் டென்ஷனோ வீட்டு டென்ஷனோ எந்த விதமான ஒரு மனக்குழப்பமும் அவசியம் இல்லை. ரிஷபராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் எப்பொழுதும் வெற்றிகள் கிடைக்கும். அலுவலக ரீதியாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று நீங்கள் சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திரன் இன்று உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் இந்த சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன் ரொம்பவுமே உங்களுக்கு ஒரு உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் கொடுத்தாலும் பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. இன்னைக்கு இந்த முகூர்த்த நாள்ல நம்ம போற கல்யாணங்களோ இல்லை நம்மளை தேடி சில திருமண யோகங்கள் வருவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று திருமண யோகங்கள் அமைய வாய்ப்புகள் உண்டு. அதிலும் குறிப்பாக திருவாதிரை மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாய்ப்புகள் வருவதற்கான இது உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை இன்று ராகு காலத்தில் அங்காளம்மனை வழிபாடு செய்யலாம். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் நமக்கு கொஞ்சம் விரய செலவுகளை கொடுக்கலாம். இது சுப விரயமாகவும் இருக்கலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு கண்டத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இந்த காம்பினேஷன்ல கொஞ்சம் குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், மனக்கசப்புகள் கணவன் மனைவியிடையே அவ்வப்போது வந்து போகலாம். இன்றைய நாளில் கோதுமை தானம் செய்து நவகிரகத்தில் சூரிய பகவானை வணங்க இந்த சூரியனுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தியாகும்.
சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்று சூரியன் சனி 7ஆம் இடத்தில் இருப்பதும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவானின் சஞ்சாரம் சிம்மராசி நேயர்களுக்கு கொஞ்சம் மனதளவில் குழப்பங்களை கொடுக்கலாம். கணவன் மனைவியிடையே சில மன போராட்டங்கள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு இன்று திருமண யோகங்களும் வரும். இந்த திருமண யோகங்கள் உங்களுடைய தசாபுக்திகளை பார்த்து நீங்கள் முடிவு செய்வது நல்லது. கோச்சார ரீதியாக அவ்வளவாக குருபலன் என்பது இல்லை என்றாலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சற்று இந்த குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். ஞாயிற்றுக்கிழமை இன்று துர்கையை வழிபாடு செய்வது நல்லது. கன்னிராசிக்காரர்கள் வரவேண்டிய பண பாக்கி இன்று வசூல் செய்யலாம். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் சற்று அலைச்சல்களை கொடுப்பதாகவே இருக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள் வாங்குவது விற்பது இதில் சம்பந்தப்பட்டதிலேயும் உங்களுக்கு சில மாற்றங்கள் வரலாம். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று சுக்கிர பகவானால் நல்ல ஒரு பண வருவாய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுக்கலாம். இன்றைய நாளில் உங்களுடைய மனக்கவலைகள் தீரும். ஞாயிற்றுக்கிழமை இன்று ஹனுமான் சாலிசா படித்து ஆஞ்சநேயரை வணங்குவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் ராகு காலத்தில் துர்கையை தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மற்றும் இன்று விநாயகருக்கு செதறுக்காய் உடைப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு சற்று மன போராட்டங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகத்தையும் கொடுக்கும். காதல் வாழ்க்கை வெற்றியடையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியமும் முன்னேற்றங்கள் உண்டு. இன்று மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியான நாளாக அமையும். பல மாதங்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். இன்றைய நாளில் உங்களினுடைய பழைய நண்பர்களை சந்திப்பதோ அல்லது பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வதோ மனதிற்கு ஆறுதலை தரலாம்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சனி பகவானினால் உங்களினுடைய மருத்துவ செலவுகள் குறையும். இன்று ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து மற்றும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்யலாம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் புத பகவான் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. மீனராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகளும் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இன்று துர்கையை பிரார்த்தனை செய்ய ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும்.